நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கின்றோம். திருகோணமலையிலே என்ன விடயம் நிகழ்ந்தது, இப்பொழுது என்ன நிகழ்ந்து கொண்டிருக்கிறது, இதுதான் பலருக்கும் இப்பொழுது இருக்கின்ற கேள்வி. இப்பொழுது திருகோணமலையிலே அமைதி நிலவுகிறது. அந்த கடற்கரைக்கு பக்கத்தில் அமைக்கப்பட்டுக்கொண்ட புத்தர் சிலை இருக்கின்ற இடத்திலே 3-4 பிக்குகள் நிற்கிறார்கள். அவர்களுக்கு உதவியாக ஒரு சில பெண்மணிகள் நிற்கிறார்கள். அதே போல அதனை அண்டிய பகுதியிலே காவல்துறையினர், பாதுகாப்பு தரப்பினர் நிற்கிறார்கள். இதுதான் இப்பொழுது இருக்கின்ற நிலைமை. பலருக்கும் கேள்வி எழும்பலாம், ஏன் இந்த பிரச்சனை வந்தது? இதுவரைக்கும் பலருக்கும் கேள்வி இருக்கு, என்ன விஷயம், ஏன் இந்த புத்தர் சிலை திடீர்னு வைக்கப்பட்டதுன்னு சொன்ன நண்பர்களே, திருகோணமலை கடற்கரை, டச் பே கடற்கரை என்று சொல்லப்படுகின்ற கடற்கரைக்கு பக்கத்திலே, கடற்கரைக்கு நெருக்கமாக திருக்கோணேஸ்வரர் ஆலயத்துக்கு செல்லுகின்ற வீதிக்கு பக்கத்தில் ஒரு விகாரை இருக்கு, சங்கமித்த விகாரை. அந்த சங்கமித்த விகாரையில் விகாரைக்கு வருமானம் பாரதுக்காக அந்த இடத்துல குளிக்கிற இடம், ரூம்ஸ் என்று சொல்லி பல்வேறுபட்ட இடங்களையும் செய்கிறார்கள். அப்போ விகாரைக்கு வருமானம் பெறதுக்காக இவர்கள் இன்னொரு வழிகளை செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள அந்த விகாரையிலிருந்து ஒரு 100-200 மீட்டர் பக்கத்தில் தான் திருகோணமலை நகரத்தில் இருக்கிற மெயின் பிரதான கடற்கரை. பிரதான கடற்கரையில் இன்னொரு பௌத்த கோயில், சின்ன கோயில் இருக்குது. அந்த சின்ன கோயிலும் அதுக்கு பக்கத்தில் இருக்க காணியும் இந்த விகாரைக்கு சொந்தமான காணி என்று சொல்லப்படுகிறது. மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்டவர்கள் இருந்த காலப்பகுதியில் அதுக்கான உறுதி வழங்கப்பட்டிருக்குது என்று சொல்லப்படுகிறது. அந்த அடிப்படையில் பார்க்கணும் நண்பர்களே, அந்த சின்ன கோயிலுக்கு பக்கத்தில் தான் ஒரு உணவு விருந்தகம் அமைக்கப்பட்டு கொடுக்கப்பட்டது. விகாரைக்கு வருமானம் வாரதுக்காக விகாராதிபதியால் ஒரு சில நபர்களுக்கு வாடகை கொடுக்கப்பட்டு அந்த சின்ன உணவகம் நடத்தப்பட்டு வந்தது. உணவகம் நடத்தப்பட்டு வரக்குள்ள அப்போ ஏன் பிரச்சனை வருதுன்னு கேட்கக்குள்ள, இலங்கை அரசாங்கத்தால் clean srilanka திட்டத்துக்குள்ள கடற்கரை ஓரமாக அமைக்கப்பட்ட அரச தனியார் காணிகள், அந்த தனியார் காணிகள் இருக்கின்ற கட்டிடங்கள் வந்து அகற்றப்பட்டு வந்தது. காணிகளில் இருக்க கட்டிடங்கள் அகற்றப்பட்டு வரக்குள்ள திருகோணமலை புறநகர் பகுதியில் பார்க்கலாம், உப்புவழி என்று சொல்லப்படுகின்ற இடமாக இருக்கலாம், அலஸ்தோட்டம் என்று சொல்லப்படுகிற இடமாக இருக்கலாம், கடற்கரை ஓரமாக இருக்கின்ற உணவு அல்லது விருந்தகங்கள கதிரைகள், மேசைகள், அதுபோல அனுமதியற்ற கட்டிடங்கள் எல்லாமே கட்டப்பட்டு வந்தது. அப்படிப்பட்டு வரக்குள்ள திருகோணமலை நகரத்தில் மத்தியில் இருக்கிற அந்த டச் பே கடற்கரைக்கு மத்தியில் இருக்கிற இடத்துல தான் இந்த நான் சொன்ன புத்த விகாரை, ஏற்கனவே சின்ன விகாரை இருக்குன்னு சொன்னேன். அந்த சின்ன விகாரை இருக்கின்ற இடத்துக்கு பக்கத்துல தான் அவர்கள் அந்த உணவகத்தை கட்டி கொடுத்திருந்தார்கள். தற்காலிக உணவகத்தை கட்டி கொடுத்திருந்தார்கள் வாடகைக்கு. அப்ப அந்த கட்டிடத்தை வந்து என்ன நடந்துன்னு சொன்னா, அந்த clean srilanka திட்டத்துக்குள்ள அரசாங்கம் அகற்றினது. அதாவது எந்த வித அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டிருக்கின்றது. அகற்றக்குள்ள ஏற்கனவே கோர்ட்ஸ்ல வழக்கு போடப்பட்டிருக்கு இது பற்றி. அப்ப அந்த அரசாங்க நிறுவனம் இவர்களுக்கு காலக்கெடு கொடுத்தது. நீங்க அகற்றணும்டா பௌத்த விகாரைக்கு சொந்தமான விகாராதிபதி பிக்கு சொன்னார், எங்களுக்கு 7 நாள் தாங்க, 7 நாளுக்குள்ள கட்டிடுவோம். அந்த 7 நாள் நேற்றைய நாளோட முடிய வருது. அப்ப
මේ තාවකාලිකව ගහලා තියෙන දැන් ඉවත් කරගන්නවා. ඊට පස්සේ එතකොට මේකට ඔප්පුවක් තියෙනවා, මේකට අවසර දීලා තියෙනවා. ඒ කරුණු ටික වාර්තා කරන්න.
අතන අර ආණ්ඩුකාරතුමා
වාර්තා කරලා අධිකරණයෙන් වාරණ නියෝගයක් ගන්න ඕනේ. මේක ගලවලා ඉවත් කරන්න බෑ.
ආණ්ඩුකාරතුමා ඉස්සරහාම තියෙනවා කෝවිල. ඒක කිසි අවසරයක් නෑ. ඒ කියන්නේ මේක ගොඩ කරලා හදලා තියෙන්නේ. ඊට පස්සේ අතන 22B gate එක ගාව තියෙන කෝවිල. ඒවා ගොඩ කරලා හදලා තියෙන්නේ. දැන් මේ ඩයික් පේලිය ඔක්කොම සල්ලි යන්නේ පල්ලියට. අපි කැමති. එතකොට මේ විහාරස්ථානයට ආදායම, මොකද මේ විහාරස්ථානය සංවර්ධනය කරගන්න ඕනේ. මේක 2004 කඩා වැටිච්ච විහාරස්ථානය. එතකොට මේ විහාරස්ථානය 2004 කඩා ඉන්නවා සමහරුන්ගේ පෞද්ගලික අවශ්‍යතා සම්පූර්ණ කරගන්න මේ විහාරස්ථාන භූමිය ඉලක්ක කරගෙන ඉන්නවා. දැන් ඔය සමහර දැන් ඔය දේශපාලඥයෝ දැන් බලයට එන්න ඉස්සෙල්ලා සමහර වෙලාවට බලයට එන්න ඕන නිසාත් මේ විහාරස්ථාන භූමිය මේක පොදු භූමියක් කියලා ඉවරලා නිකන් හුවා දක්වන්න උත්සාහ කරා. ඇත්තටම මේවා මේ පොදු භූමිය නේ, අපිට පූජා ඔප්පු තියෙනවා, පූජා ඔප්පුවක් තියෙන පූජා භූමියක් මේ විහාරස්ථානය. එතකොට මේක විහාරස්ථානය. මේක 1951 පටන් ගත්ත ත්‍රිකුණාමලේ පළවෙනි දහම් පාසල මෙතනින් ආරම්භ වුණේ. එතකොට ඒ වගේ වැඩසටහනක් තියෙන මේ වගේ වටිනා තැනක් ඉතින් මේ විනාශ කරන්න මේ ඉන්න වර්තමාන දේශපාලඥයෝ සමහරුත් උත්සාහ කරනවා, සමහර නිලධාරීත් උත්සාහ කරනවා. ඉතින් ඒ අතර රකින්නත් පිරිසක් උත්සාහ කරනවා. ඉතින් ඒ අතර තමයි ඉතින් අපි මේ ඉතින් එකතු වෙලා අපි මේ දේවල් රැක ගන්න උත්සාහ කරන්නේ.
ධර්මශාලාවේ අපේ වැඩිහිටි අය පිළිගත්ත මෙතන.
அந்த 7 நாள் நேற்றைய நாளோட முடிய வருது. அப்ப ஏற்கனவே அந்த சாப்பாட்டு கடை தானே நீங்க அகற்றினீங்க, சாப்பாட்டு கடையை வைக்க தான் நீங்க அகற்றினீங்க, சட்டவிரோத கட்டடம் உண்டு. அப்ப நாங்க அந்த இடத்துல விகாரை கட்ட போறோம், விகாரை கட்டினா என்ன செய்வீங்க என்று பிக்கு யோசிச்சார். பிக்கு யோசிச்சு தான் நேற்றைய நாள்ல விகாரை கட்டுவதற்கான முயற்சி எடுக்கப்பட்டது. ஏற்கனவே clean srilanka திட்டத்துக்குள்ள ஹோட்டல் கட்டினா தான் நீங்க அகற்றுவீங்க என்று சொல்லி புத்த பிக்கு ஒரு அடாவடியாக தான் இந்த வேலையை செஞ்சிருந்தார். நீங்க ஹோட்டல் கட்டினதை அகற்றினீங்க, விகாரை கட்டினா என்ன செய்வீங்க என்ற அடிப்படையில விகாரையை கட்ட வழிகிட்டார். நேற்று கட்டப்பட்டது. விகார கட்ட வழிகிடக்குள்ளதான் திருகோணமலையில ஊடகவியலாளர்கள் செய்தி சேகரிக்க சென்றார்கள். அவர்களோடு ஒரு சில இளைஞர்களும் தன்னார்வ தொண்டர்களும் சென்றார்கள். சென்றபோது 2 ஊடகவியலாளருக்கு அடி விழுந்திருக்கு. அதோட ஒரு மாநகர சபை உறுப்பினர் ஒருவர் சென்றதாக சொல்லப்படுகிறது. இன்றைக்கு 1-2 பேர் போயிருக்காங்கன்னு சொல்லப்பட்டாலும் நேற்றைய நாளில் ஒரு 1 அல்லது 2 மாநகர சபை உறுப்பினர்கள்லாம் போயிருக்காங்க. மாநகர சபைக்கு சொந்தமான திருகோணமலை மாநகர சபைக்கு சொந்தமானது. ஆனால் இதுவரை திருகோணமலை மாநகர சபைக்கு சொந்தமான காணியில அந்த ஆளுகைக்குட்பட்ட இடம் என்று சொன்னாலும் அந்த திருகோணமலை மாநகர சபையின் மேயர் கூட அந்த இடத்துக்கு போகலன்னு சொல்லி செய்திகள் வருது. அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கல நண்பர்களே. அப்போ பாருங்க, இதில் முக்கியமாக திருகோணமலை மாவட்டத்தின் ஒரே ஒரு தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் கதிரவேலு சண்முகம் குகதாசன். திருகோணமலை மக்கள் இந்த குகதாசனை கொண்டு வர கடும் பாடுபட்டாங்க. அப்ப குகதாசன் அந்த இடத்துக்கு இதுவரைக்கும் போகல. அவருக்கு வயசு, ஆனா போகல.
அப்ப மக்கள் கேள்விக்குள்ளாகிருக்காங்க, தலைமைத்துவம் இல்லை. அப்ப ஒரு சில பேர் கடந்த காலங்களில் அர்ச்சுனா பற்றி பல விமர்சனங்களை சொன்னார்கள். நாங்களும் அர்ச்சுனா பற்றி பேசினோம். பேசுகின்ற போது சொன்னார்கள் இவரெல்லாம் தேவையில்லை, இவரை போன்றவர்கள்லாம் தேவையில்லை என்று சொல்லி பலரும் சொல்லி வந்தாங்க. ஆனால் திருகோணமலை இன்றைக்கு துடியாட்டமான ஒரு அரசியல்வாதியும் இல்லை. அப்ப இன்றைக்கு பாருங்க நண்பர்களே, எப்படி பௌத்த பிக்கு அடாவடித்தனத்துல இந்த விஷயத்தை செஞ்சிருக்காங்கன்னு சொல்லி. ஏற்கனவே நண்பர்களே, நேற்றிரவு என்ன நடந்ததுன்னு சொன்னா, அந்த இடத்துல இருந்த சிலையை அகற்ற வலிக்கிட்டாங்க போலீசார். அரச உயர்மட்டத்திலிருந்து தகவல் போயிருக்கும் போல பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சொன்னதாக சொல்லப்படுகிறது. புத்தர் சிலையை போலீசார் அகற்ற முற்பட்ட போது ஒரு பிக்கு ஒரு போலீசாருக்கு அறைந்தார். இதே இடத்துல நண்பர்களை பாருங்க, ஒரு தமிழ் இளைஞர் அரைஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும், தமிழ் அல்லது முஸ்லீம் இளைஞர் அரைஞ்சிருந்தா என்ன நடந்திருக்கும் பாருங்க. அப்போ ஒரு பிக்கு அறைந்தார். ஆனால் தமிழ் மதகுரு அரைஞ்சிருந்தா கூட, இந்து மதகுரு அரைஞ்சிருந்தா கூட என்ன நடக்கும்னு யோசிச்சு பாருங்க. இல்லாட்டா ஏனைய மதங்கள்ட்ட மதகுரு அரைஞ்சா என்ன நடந்திருக்கும்னு பாருங்க. ஒரு பௌத்த மதகுரு அறைந்தார். சமாதானத்தின் திசை வழியை இலங்கை தீவிற்கு காட்டிய, உலகத்திற்கு காட்டிய புத்த பெருமானின் பேரால் வந்த, புத்த பெருமானின் நல்வழிப்படுத்தலே வந்த ஒரு பௌத்த பிக்கு அறைந்தார் ஒரு காவல்துறை உத்தியோகத்தருக்கு. அறைந்ததோடு விவகாரம் பெரிதாக போக இரண்டு பிக்குமார் திருகோணமலை வைத்தியசாலையிலே சென்று தங்களுக்கு அடி விழுந்தது போல நடிச்சு கொண்டு சேர்ந்து அங்கு சிகிச்சை பெறுவதாக, சிகிச்சை என்ற பேரில் இருப்பதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. பாருங்க நண்பர்களே, எப்படி நடந்திருக்குன்னு பாருங்க. அதே போல இன்றைய நாளில் பார்க்கக்குள்ள, இன்றைய நாளில் வந்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால நேற்று சொல்லி அகற்றப்பட்டதாக சொல்லப்பட்ட பௌத்த சிலை, புத்தர் சிலை இன்றைக்கு அதே இடத்துல வைக்கப்படும் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் செய்தி பாராளுமன்றத்தில் அறிவித்தார். அதே நேரம் தமிழ் மக்கள் ஏகோபித்து ஆணை வழங்கிய கடந்த காலங்களில் வாக்களித்த சஜித் பிரேமதாசவும் ஒரு புனித பூமியில எப்படி போலீசார் கை வைக்க இயலும் என்று சொல்லி பெருசாக கத்தினார். இது நடந்த விஷயம். அப்ப இன்றைக்கு திருகோணமலையில மக்கள் பிரதிநிதி சொல்லப்பட்ட கதிரவேலு சண்முகம் குகதாசன் வரையில்லை. அப்ப இன்றைக்கு அதை கேள்வி கேட்கறதுக்கு ஒருத்தரும் இல்லை, அமைதியாக சில வந்து இப்ப அழகா இருக்கு. அப்ப அதே போல நண்பர்களே, திருகோணமலை நான் அந்த படங்களை உங்களுக்கு இணைச்சா உங்களுக்கு தெரியும். திருகோணமலையில இதே போல ஒரு புத்தர் சிலை திருகோணமலை, அதாவது திருகோணமலை மையத்தில் இருக்கக்கூடிய பேருந்து நிலையத்துக்கு மத்தியில வைக்கப்பட்டது. பேருந்து நிலையத்துக்கு பக்கத்துல வைக்கக்குள்ள இப்படி பெரிய பிரச்சனை நடந்தது. திருகோணமலை அல்லோல கல்லோலப்பட்டது, எரிந்தது. அப்ப அதே போல ஒரு பிரச்சனை இப்ப திருப்பியும் வந்திருக்கு பாருங்க நண்பர்களே. அதாவது clean srilanka வேலை அடிப்படை, clean srilanka வேலை இருக்கிற அந்த கொட்டலை பௌத்த விகாரைக்கு சொந்தமான இடத்துல கொட்டல் கட்டி வருமானத்துக்காக கொடுக்கப்பட்ட அந்த கொட்டலை அகற்ற தான் பிரச்சனை. அரசாங்கம் தான் அதுக்கு வழியை ஏற்படுத்தி கொடுத்தது. அரசாங்கம் கிளீன் ஸ்ரீலங்காலாம் அகற்ற முடியல, அதை அகற்றினாங்க. இன்றைக்கு அதே இடத்துல பிக்கு பார்த்தார், இதுக்கு நான் செய்யற வழி என்று சொல்லி பௌத்த ஆலயத்தை கட்ட வழிகிட்டார், பௌத்த விகாரையும் வழிகிடக்குள்ள தான் பெரிய பிரச்சனை வந்திருக்கு. இன்றைக்கு அரசாங்கம் செஞ்ச பிள்ளையால ஒரு இரு இனங்களுக்கு ஏற்பட்ட முருகலாக அது பெருசாக வர வழிகிட்டது. ஆனால் அது இப்போ நின்றுருக்கு. இன்றைக்கு பாருங்க, இன்றைக்கு அமைதியாக போலீசார் அந்த சிலையை வச்சோன்னே இப்போ அமர்ந்திருக்கு. அதில் இன்னொரு விஷயம் நண்பர்களே, திருகோணமலையில் இருக்கின்ற திருகோணமலை மக்கள் அந்த இடத்துல காணல. திருகோணமலை மக்கள்னு சொல்றது சிங்கள மக்கள். ஒரு சில தகவல்கள் எங்களுக்கு வெளியாக இருக்கின்றன. சிங்கள மக்களிடமே இது தொடர்பில் ஏற்கனவே இந்த பிக்கு போய் கதைச்சதாக தகவல் வந்திருக்கு. தகவல் கதைச்சதாக சிங்கள மக்களிடமே கதைச்சதாக தகவல்கள் வெளியாக இருக்கின்றன. அது பொதுமக்கள் பேசிக் கொள்கிறார்கள். ஆனால் அதுக்கு திருகோணமலை சிங்கள மக்கள் ஆதரவு கொடுக்கவில்லை என்றும் தகவல்கள் வெளியாக இருக்கிறது. அப்போ நாங்கள் அந்த இடத்துல நிற்கிறாக்களை பார்க்கலாம். பார்க்கக்குள்ள திருகோணமலை மக்கள் போல அந்த இடத்துல இல்லை, தூரத்திலிருந்து கொண்டு வரப்பட்டதாக தகவல்கள் வெளியாக இருக்கிறது. இந்த இடத்துல புத்த சிலை திருப்பி வைக்காட்டி வெளியிடங்கள்ல இருந்து பேருந்துகள்ல ஆட்களை கொண்டு வர வழிகட்டதாக தகவல்கள் இருக்குது. பேருந்துகள்லேருந்து பல கனடங்கள்லேருந்து மக்களை இறக்கி பெரிய பிரச்சனை காட்டுவதற்காக வேலைத்திட்டங்கள் முடக்கப்பட்டதாகவும் தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. இப்போ இந்த அடிப்படையில் பார்க்கக்குள்ள திருகோணமலை எப்படி, இலங்கை எப்படி, தமிழர் பிரதேசம் எப்படி என்று திசை வழி வடிவாக தெரிஞ்சிருக்கு. எந்த அரசாங்கம் வந்தாலும் சில விடயங்களை மாற்ற இயலாது நண்பர்களே. எந்த அரசாங்கம் வந்தாலும் சில இடங்கள் சில விடயங்கள் அப்படியே தான் இருக்கும் என்பதை வடிவாக திசை வழி காட்டப்பட்டிருக்கு. அப்ப இன்றைக்கு அந்த இடத்துல ஆராய்ச்சி ஒரு இளைஞர் போய் படம் எடுத்து பிரச்சனைப்பட்டிருந்தா அவரை கைது செய்திருப்பார்கள். ஆராய்ச்சி முக்கியமான தமிழ் நபர்கள் கூட இல்லை முக்கியஸ்தர்கள் கூட சென்றிருந்தா கூட பெரிய பிரச்சனை வந்திருக்கும். ஆனால் துரதிருஷ்டவசமாக எங்களோட பிரதிநிதிகள், மக்கள் பிரதிநிதி அந்த இடத்துக்கு போகலைன்றது பெரிய ஒரு கவலை. போயிருந்தாலும் ஒன்றும் செஞ்சிருக்கலாது. அப்போ இந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு திருகோணமலையும் தமிழர் பிரதேசங்களும் இருக்குது. அப்போ இதை நாங்கள் வடிவாக விளங்கிக் கொள்ள வேணும். ஒரு தமிழருக்கு ஏதாவது ஒரு அநீதி நடந்திருந்தா அதை கேட்க போயிருந்த ஒரு ஆளுக்கு பெரிய அடி விழுந்து காயப்பட்டு உயிரிழப்பு ஏற்பட்டிருந்தா கூட யாருமே ஒன்றும் செஞ்சிருக்கலாது. இப்படித்தான் இன்றைய துயரம் இருக்கு நண்பர்களே. அப்போ திருகோணமலையில இப்போ அமைதி நிலவுது. புத்தர் சிலை வைக்கப்பட்டிருக்கு. இப்போ நான் அந்த காணொலியை ஆரம்பத்தில் இணைச்ச இடத்துல தான் அந்த இடத்துக்கு பக்கத்தில் அந்த சிலை வந்திருக்குது. இப்படித்தான் நிலவரம் இருக்கு நண்பர்களே. இப்போ ஓரளவு அமர்ந்திருக்கு. அந்த இடத்துல ஒரு மக்களும் அந்த இடத்துல காணக்கூடியதாக இல்லை. சாதாரணமாக கடற்கரைக்கு சென்று வரக்கூடிய நண்பர்கள் மக்கள் இருக்கிறார்கள். காவல்துறை பாதுகாப்பு வழங்குகிறார்கள். இப்படித்தான் நிலவரம் இருக்கிறது. நாங்கள் இன்னும் பேசுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு காணொலி சந்திப்போம். நான் உங்கள் செந்தூரன்.